ஹலோ வியூவர்ஸ், நான் வந்து எங்கள் முத்துக்கா நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்டு. நம்ம லதா ரங்கநாதன் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து இவங்களை பேச சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன கமெண்ட்டை நான் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தாங்க. அவங்கள நான் இப்போ பேச சொல்ல போகிறேன். அவங்க என்னை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு நீங்கள் கேளுங்க. இது வந்து எங்கள் அக்கா, அவங்களுக்கே தெரியும். முத்துக்கா பேசு. முத்துக்கா.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நான் என்னோட நமஸ்காரம். உங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பை அடைஞ்சதை பற்றி, மீனாவோட ஃப்ரெண்டாக இருக்கிறத பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீனா வந்து ரொம்ப ஜாலியான பொண்ணு, எதையும் வந்து அனுபவித்து இருக்கிறவ.
அவங்க வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்து தெரியும்,
ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்து, அவள் பிறந்ததுலேருந்தே எனக்கு நல்லா தெரியும்.
கல்யாணம் பண்ணி வச்சது
எங்கள் மாமா பொண்ணு. ஆனால் அப்படிலாம் நாங்கள் பழகலை. ஃப்ரெண்டாக இருந்தால் எப்படி இருப்பாளோ அப்படி தான் எல்லாருக்கிட்டையுமே என்னோட சுபாவம் பழகிறது. அதனால மீனாக்கிட்டேயே அப்படியே தான் பழகினேன். இது என்னோட மாமா பொண்ணு பெரியவ, அவ சின்னவ. ரெண்டு பேரும் அந்த ஜென்மத்தில் அவங்க ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக அடைஞ்சதை பற்றி ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு ஆணவம் கொடுத்த வரமாக நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் முத்துக்கா.
Thank you all are thank you.
சந்தோஷம். கை
நான் இப்போ இருக்கிறது ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். இந்த மேரேஜுக்காக வந்தேன். மேரேஜில் என்னோட மீனாவையும் சித்ராவையும் பார்த்ததில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்காக கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கிறது ஒரு விஷயம். ஆனால் என்னை பார்த்ததில் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு அதோட ரொம்ப சந்தோஷம். என்னென்னா என்னை விட்டு கொடுக்காம எல்லோரும் வந்தா. எங்கள் அத்தை சம்மந்தி அத்தை கல்யாணம் அது. அதில் வந்து இவ ரெண்டு பேரையும் பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனவே thanks வா, Thanks for.
நன்றி, வணக்கம்.